பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் நைன் ஃபைவ் பக்கவாதத்தில் கட்டை விரல் வேலை செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. வீடியோவை பார்த்து ஒவ்வொருத்தங்களும் டவுட் கேட்குறீங்க, அதுக்குண்டான நம்ம பதில் சொல்லிகிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கட்டை விரல் வேலை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாலை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த ஐபி ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இடையில இந்த மா இதுக்கும் இதுக்கும் இடையில உண்டான கேப்பை ஜென்டிலாக ட்ரை பண்ணோம். வேறு எந்த இதுலேயுமே இவ்வளோ ஜென்டிலாக ட்ரை பண்ண முடியாது. எஸ்பெஷலி இந்த மாலையில் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். இப்படி பண்ணோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் நியூரான்ஸ் வந்து நிறைய கனெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்மூத்தாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கிறனால ஒரு மூமெண்ட் அழுத்தினோடனே நேராக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதை எவ்வளோ வேகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி மாலையை வச்சு ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோஆர்டினேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபைன் மூமெண்ட்ஸ் வேலை செய்கிறதுக்கு கட்டை விரலோட அவசியம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை ட்ரை பண்ணோம் அப்படின்னா அடுத்த விஷயம் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோஸையும் பார்த்து நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க. டவுட் கேட்டவங்க ஒன்று ஒன்றே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குண்டான வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.